இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. திமுக தேர்தலில் வெற்றி பெற பல்வேறு காரணங்களில் உரிமை தொகையும் முக்கிய பங்கு வகித்தது. ஆனால் நிதி நிலைமை காரணமாக அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் உரிமை தொகை வழங்க முடியாத சூழல் ஏற்பட்டது. ஒரு கோடி பெண்களுக்கு வழங்கலாம் என இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு பொருளாதார தகுதிகள் வரையறுக்கப்பட்டன. ஆனால் அரசு அறிவித்த பொருளாதார தகுதி பட்டியலில் அதைவிட அதிகமானோர் தகுதி பெற்றனர். முதலில் ஒரு கோடி ஆறு லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரம் பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். நிராகரிக்கப்பட்டவர்கள் மீண்டும் மேல்முறையீடு செய்த நிலையில் படிப்படியாக பயனாளர்கள் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டு வருகிறது. ஒரு கோடியே பதினைந்து லட்சம் பேர் பயனாளர்களாக இருந்த நிலையில் சமீபத்தில் மேலும் ஒரு லட்சத்து பதினெட்டாயிரம் பேர் இணைக்கப்பட்டனர். புதிதாக ரேஷன் அட்டைகளை பெற்றவர்கள், புதிதாக திருமணம் முடித்தவர்கள் என பலர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் இணைய காத்திருக்கின்றனர். இந்த சூழலில் பொருளாதார தகுதிகளில் தளர்வை அறிவிக்க வேண்டும், புதிய பயனாளர்களை இணைப்பது தொடர்பான அறிவிப்பை வெளியிட வேண்டும் என்று கோரிக்கைகள் வருகின்றன. இந்த சூழலில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் தொடங்கி நாளையுடன் ஓராண்டு நிறைவடையும் நிலையில் முதல்வர் ஸ்டாலின் திட்டம் தொடர்பாக அறிவிப்பை வெளியிடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அமெரிக்காவில் தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக சென்ற ஸ்டாலின் இன்று சென்னை திரும்பினார். திமுகவில் முப்பெரும் விழா நடைபெறவுள்ள நிலையில் முதல்வர் ஸ்டாலின் மகளிர் உரிமை தொகை திட்டம் தொடர்பாக தளர்வுகளை அறிவிப்பாரா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பல முனை போட்டி நிலவும் என்று கூறப்படும் நிலையில் திமுக தனது நல திட்டங்களையே மிகவும் நம்பியுள்ளது. எனவே அடுத்தடுத்து இந்த திட்டம் தொடர்பான முக்கிய அறிவிப்புகள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னதாக தமிழகம் முழுவதும் மகளிர் கலைஞர் உரிமை தொகை திட்டம் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இந்த திட்டம் பதினைந்து செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தமிழக முதலமைச்சரால் தொடங்கப்பட்டது. குடும்பத்திற்காக அயராது உழைக்கும் பெண்களின் பொருளாதார முன்னேற்றத்திற்காக இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் மூலம் மாதந்தோறும் பெண்களது வங்கிக் கணக்கில் ரூபாய் ஆயிரம் வரவு வைக்கப்பட்டு வருகிறது. சிலர் இந்த தொகையை செலவிட்டு வந்தாலும் பலரும் இந்த தொகையை சேமிக்க வேண்டும் என வங்கிக் கணக்கிலேயே வைத்திருக்கின்றனர். இப்படி சேமிப்பு நோக்கத்தில் இருக்கும் பெண்களுக்கு உதவும் வகையில் நீலகிரி மாவட்ட கூட்டுறவு வங்கியின் சார்பாக மலையரசி திட்டம் என்ற ஒரு திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. சாதாரணமாக வங்கிகளில் சேமிப்பு கணக்குகளில் சேமித்து வைக்கும் பணத்திற்கு மூன்று முதல் நான்கு சதவீதம் வரைதான் கூடுதலாக பெற முடியும். ஆனால் மலையரசி திட்டத்தின் மூலமாக சேமித்து வைத்தால் ஏழு சதவீதம் முதல் ஏழு புள்ளி ஐம்பது சதவீதம் வரை கூடுதலாக வட்டி பெற முடியும். இந்த மலையரசி திட்டத்தில் ஐந்து ஆண்டுகள் தொடர் சேமிப்பு வைத்திருந்தால் ஏழு புள்ளி ஐம்பது சதவீதம் கூடுதல் வட்டி பெறுகின்றனர். குடும்ப தலைவிகளுக்கு இவ்வாறாக சேமிப்பு பழக்கத்தை ஏற்படுத்துவதன் மூலமாக அவர்களது வாழ்க்கை தரத்தை உயர்த்த முடியும் என்ற உயரிய நோக்கத்துடன் இந்த திட்டம் செயல்பட்டு வருவதாக தெரிவிக்கின்றனர். மேலும் இந்த திட்டம் குறித்து ஊட்டி மத்திய கூட்டுறவு வங்கி மேலாளர் கூறுகையில், கலைஞர் மகளிர் உரிமை தொகையிலிருந்து பெறப்படும் உரிமை தொகையை சேமிப்பு தொகையாக பயன்படுத்தும் நோக்கத்தில் இந்த திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது.
அவர்கள் விருப்பத்திற்கு ஏற்ப நூறு ரூபாய் முதல் ஆயிரம் ரூபாய் வரை அவர்கள் வங்கி கணக்கில் இருந்து நேரடியாக இந்த திட்டத்தில் பணத்தை செலுத்தும் விதமாக அமைக்கப்பட்டுள்ளது. தற்போது வைப்பு தொகைக்கு கூடுதல் வட்டி தரும் வகையிலான திட்டங்களும் கூட்டுறவு வங்கியில் உள்ளது. இந்த கூடுதல் வட்டி திட்டத்தில் ஐநூத்தி ஐம்பத்தைந்து நாட்கள் தொகையை வைத்திருக்கும் மூத்த குடிமக்களுக்கு எட்டு புள்ளி ஐம்பது சதவீதமும் மற்றவர்களுக்கு எட்டு சதவீதமாக கூடுதல் வட்டி வழங்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். மேலும் இந்த திட்டத்தில் பயனடைந்து வரும் பயனாளி பிரசன்யா கூறுகையில், மத்திய கூட்டுறவு வங்கியில் கணக்கு வைத்துள்ளேன். கலைஞர் உரிமை தொகையை பெற்றவுடன் இதுநாள் வரையிலும் செலவு செய்து வந்தேன். தற்போது வங்கியில் மலையரசி திட்டத்தை பற்றி எடுத்துரைத்தனர். இதனால் வருங்காலத்தில் வட்டி விகிதமும் அதிகரிப்பதால் உரிமை தொகையை மலையரசி திட்டத்தில் வைத்துள்ளோம் என தெரிவித்துள்ளார். மேலும் ஊட்டி வண்டி சோலை பகுதியை சேர்ந்த மாலா டேவிட் கூறுகையில், மகளிர் உரிமை தொகை பெற்று வருகின்றேன். அந்த தொகையை எடுத்து ஆர்டி கணக்கில் செலுத்தும் போது அதிக அளவில் வட்டி கிடைக்கிறது. பொதுவாக பெண்கள் அனைவரும் அதிக அளவில் செலவு செய்து விடுகிறோம், சேமிப்பு வைப்பதில்லை. ஆனால் அவ்வாறு பெறக்கூடிய தொகையில் முடிந்த தொகையை சேமித்து வைப்பதன் மூலமாக எட்டு சதவீதம் வட்டி பெற முடியும். இந்த திட்டத்தின் மூலமாக சிறந்த பயன் பெற முடியும். எனவே பெண்கள் அனைவரும் இந்த திட்டத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என தெரிவித்தார்.